வணக்கம். கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரப்பது போல நாளும் நல்ல நூல்களை தேடி தேடி படிப்பதால் அறிவு வளரும் என்கிறது வள்ளுவம். பூக்களை நாடி வண்டுகள் தேனுண்டு திளைப்பதைப் போல நாளும் நல்ல நூல்களை தேடி படித்து அறிவை பெருக்க வேண்டும் என்கிற கருத்தை புறநானூறு தொடங்கி இக்கால இலக்கியம் வரையிலும் வலியுறுத்துகிறது. அந்த வரிசையில் நீதிவெண்பா இப்படி சொல்கிறது: அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வியென்றே போற்று என்கிறது நீதிவெண்பா. கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி என்ற ஊரைச் சேர்ந்த செய்குத்தம்பி பாவலரின் வரிகள் இது. இவர் 15 வயதிலேயே பாப்புனையும் ஆற்றலை பெற்றவர். சீறாப்புராணத்தை மொழிபெயர்த்தவர். 1874 1950 காலகட்டத்தை சேர்ந்தவர். இவர் 1907 மார்ச் 10இல் விக்டோரியா மகாராணி மண்டபத்தில் பல அறிஞர் பெருமக்கள் இருந்த அவையில் 100 செயல்களில் கவனம் செலுத்தும் வண்ணம் நிகழ்த்தப்பட்ட நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றமையால் இவர் சதாவதானி என்று அழைக்கப்படுகிறார். அருள் கூர்ந்து இவர்களின் வழியில் கல்வியின் அவசியத்தை நாம் உணர்வோம். நன்றி.